நாம் நம்முடைய ஷேகை சந்திக்க வரும்போது எந்த அளவுக்கு அகீதாவும் அதபும் இருக்க வேண்டும். அகீதாவும் அதபுங்கிறது ஒரு ஆசிரியரை சந்திக்கக்கூடிய வர்ற மாணவன் மாதிரி தான். ஒரு காலத்தில் ஸ்கூலில் படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் ஆசிரியர்கள் மேலே நிறைய மதிப்பு மரியாதை வச்சுருந்தாங்க. பாடமும் நின்னது, ஒரு சிறிய அளவு பாடமும் இருந்தாலும் கல்வியில் நின்னது. அதெல்லாம் மாறின அதபும் மாறுச்சு, அகீதா மாறுச்சு. இப்போ எங்கேயுமே யார்கிட்டையும் அந்த மரியாதைங்கிறது இல்லாமல் போச்சு. நிறைய குணியமும் வேணாம், நெஞ்ச நிமித்தமும் வேணாம். இங்கே இந்த சில்சிலாக்களை பொறுத்த வரைக்கும் உஸ்தாத் ஷேக்குங்கிறவர் முன்னால செல்லக்கூடிய உஸ்தாத், பள்ளத்தை அறியக்கூடியவர், கல்லு முள்ளு பாறைகளை அறியக்கூடியவர், சேறு சகதிகளை வழங்கக்கூடியவர். ஏன்னா நமக்கு முன்னால் பயணிச்சதுனால. அப்போ அவர் பின்னால் நம்ம போனோம் அப்படின்னும் போது அவர் முந்தானையை பிடிச்சிட்டு நம்ம தவறி விழுறதுக்கு வாய்ப்பு இருக்காது. அதான் ஷேக்கோட அதப். மற்றபடி காலில் விழுறது இந்த சிஸ்டம் எல்லாம் இங்கே இல்லை. அகீதா, ஷேக் என்ன அகீதா வச்சிருக்காரோ அதே அகீதா மாணவர்கள் வைக்கிறது நல்லது. அகீதாவில் முரண்பட்டாங்க அப்படின் போது ஒன்றும் கிடைக்காது. குழாயிலேருந்து தண்ணி ஒரு பக்கம் ஊற்றிட்டு இருக்கு, இங்கே பாத்திரத்தை வேற பக்கம் வச்சுருந்தா எப்படி நிரம்பும்? இதே தான் அந்த குழாயில் இறங்கக்கூடிய அந்த தண்ணீர் அளவு முழுசாக நிரம்பணும்னாக்கா பாத்திரமும் நேராக இருக்கணும். நாம் ஒரு शेख से जो मिलने के जो अकीदा पूछ रहे हैं, शेख के पास जो मिलने के लिए आए तो जैसे उस्ताद और शागिर्द का अदब काफ़ी है। ज़्यादा पाँव में गिरने का, चूमने चुम्मा देने का वगैरह ये यहाँ नहीं है। एक उस्ताद है, हमसे आगे कहीं साल पहले इसने तरबियत हुआ है और इसको मालूम है कीचड़ कहाँ है, इसको मालूम है कांटा कहाँ है, पत्थर कहाँ है, और इसके पीछे जाने से हम कहीं गिराएगा नहीं। भले हम अंधा हो जाएं और अंधा रहे, लेकिन शेख का जो आंखें खुला रहना जरूरी है।